சின்ன பருவத்தில இருந்து ரசூலுல்லாவுக்கு அல்லாஹு தாலா நபித்துவ பட்டம் கிடைப்பதற்கு முதலே அவருக்கு சில அத்தாட்சிகளை அல்லாஹு தாலா கொடுத்தான். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு இன்னி லா அரஃபு ஹஜரன் பிமக்கா, மக்காவிலே எனக்கு ஒரு கல்லை தெரியும். முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஜாபிர் இப்னு சம்ரா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னி லா அரிஃபு ஹஜரன் பிமக்கா, மக்காவிலே உள்ள ஒரு கல்லை நான் அறிவேன். கான யுஸல்லிமு அலைய கபுல ஐ யுப்அஸ, அந்த கல்லு நான் போற போது வார போது எனக்கு அந்த கல் சலாம் சொல்லும். நான் நபியாக இந்த உலகத்தில் அனுப்பப்படுவதற்கு முன்னரே, நான் நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னரே மக்காவுல ஒரு கல் இருக்குது. அந்த கல்லை கடந்து போற போது, அந்த கல்லை கடந்து வார போது அந்த கல்லை எனக்கு சலாம் சொல்லும். நான் அந்த கல்லை இப்பையும் மக்காவில் எங்கே இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்வேன். நாங்க ரசூலுல்லாஹ் சுபஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் நபி இல்ல, சின்ன பருவத்தில் அல்லாஹு தாலா சில அத்தாட்சிகளை ரசூலுல்லாஹ் கொடுக்கிறான், பாதுகாக்கிறான் அல்லாஹு தாலா. சும்மா ரோட்டுல நடந்து போகக்குள்ள ஒரு கல்லு ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்லி இருக்கின்றால் ஈமானியத்தான ஒரு சிந்தனை என்பதை மறந்துடா.